வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு திருநறையூர் நாச்சியார் கோவில். மூலவர் திருநறையூர் நம்பி, உற்சவர் இடர்கடுத்த திருவாளன், தாயார் வஞ்சுளவள்ளி, தலவிருட்சம் வகுளம், புராணப் பெயர் சுகந்தகிரி சேஸ்திரம், ஊர் நாச்சியார் கோவில், மாவட்டம் தஞ்சாவூர். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் முக்தி தரும் 12 தலங்களுள் 11வது தலமாகவும் போற்றப்படுவது நாச்சியார் கோவில் திருத்தலம். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் முக்தி தரும் 12 தலங்களில் 11வது தலமாகவும் போற்றப்படுவது நாச்சியார் கோவில் திருத்தலம். இங்கு வஞ்சுளவல்லி தாயார் சமேத சீனிவாச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. பெரும்பாலும் பெருமாள் கோவில்களில் பெருமாளுக்கே முக்கியத்துவம் அளிக்கப்படும். ஆனால் இங்கு பெண் தெய்வமான தாயாருக்கே முன்னுரிமை என்பதை காட்டும் வகையில் ஊரின் பெயரே நாச்சியார் கோவில் என பெயர் பெற்று விளங்குகிறது. முற்காலத்தில் இந்த ஊர் திருநறையூர் என்று அழைக்கப்பட்டது. கோச்செங்கானன் என்ற சோழ மன்னன் சிவபெருமானுக்கு 70 கோவில்கள் கட்டினான். ஆனால் விஷ்ணுவுக்காக கட்டியது திருநறையூரில் உள்ள நம்பி கோவில் மட்டுமே. கோவில் கோபுரம் 5 அடுக்கு கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மாடக் கோவிலாகும். மூலவர் சந்நிதியை அடைய 21 படிகள் ஏறி செல்ல வேண்டும். ராஜகோபுர வாசலில் நின்று பார்த்தால் கருவறையில் உள்ள பெருமான் ஒரு மலை மேல் எழுந்திருப்பதாக தோன்றும். மூலவர் சீனிவாச பெருமாள் 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இதில் வரம் தரும் முத்திரையுடன் வலது திருக்கையும், திருத்தொடையில் அமர்த்திய இடது திருக்கையும், சங்கு சக்கரம் ஏந்திய இரு கைகளுடனும் விளங்குகிறார். நாச்சியார் திருநாமம் வஞ்சுளவள்ளி. இவர் பெருமாளின் வலப்பக்கத்தில் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். தமது வலது திருக்கையில் வரத முத்திரையுடன் இடது திருக்கையை தொங்கவிட்ட நிலையில் தாயார் காட்சி தருகிறார். மூலவர் பெருமாளுடன் மூலஸ்தானத்திலேயே நின்ற திருக்கோலத்துடன் தாயார் காட்சியளிப்பதை வேறு எந்த தலத்திலும் பார்க்க முடியாது. கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளியிருப்பதை அடுத்து விசேஷ கல் கருடன் மூலவராகவும் உற்சவராகவும் இங்கு காட்சியளிக்கிறார்.
கருவறைக்கு கீழே மகா மண்டபத்தில் வடபுறம் தெற்கு நோக்கியுள்ள சன்னதியில் பட்சிராஜன் பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருடன் எழுந்தருளியுள்ளார். கருடன் சால கிராமம் கருங்கல் திருமேனியுடன் இருப்பதால் பெருமாளுக்கு பூஜை ஆனதும் இவருக்கும் ஆறுகால வழிபாடு நடைபெறும். 48 நாட்கள் இந்த பெருமாளை சுற்றி வந்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும், எல்லா விதமான மன நோய்களும் விலகும். இங்குள்ள மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் ஹேம விமானம் எனப்படுகிறது. பிரகாரத்தில் சக்கராத்தாழ்வார், கீழே நவகிரகங்கள், மேலே தசவதாரங்கள் பொறிக்கப்பட்டிருக்க, அதன் மத்தியில் பிரயோக கோலத்தில் இருக்க, அருகில் மேதாவி அவரை வணங்கியபடி உள்ளார். கருட சன்னதிக்கு அருகில் 108 திருப்பதிகளின் உற்சவர் சிலைகள் இருக்கின்றன. இங்கு ஒவ்வொரு மாதமும் சிரவண எனும் சுவாதி நட்சத்திரத்தில் விசேஷ திருமஞ்சனங்கள் நடக்கின்றன. பெருமாளின் 108 திருப்பதிகளுள் இதுவும் ஒன்று. பெருமாளை விட சற்று முன்புறம் இவர் நின்ற கோலத்தில் இருக்கிறார்கள். நின்ற கோலத்தில் இருக்கும் தாயார் தரிசனம் விசேஷமானது. இங்குள்ள உற்சவ தாயார் கையில் கிளியை ஏந்தி இடுப்பில் சாவி கொத்து வைத்தபடி அருள்பாலிக்கிறார். இவர்தான் அனைத்தையும் நிர்வாகம் செய்கிறார் என்பதை உணர்த்துவதாக இவ்வாறு வைக்கப்பட்டிருக்கிறது. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ள பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் இது 14வது திவ்ய தேசமாகும். வியாழக்கிழமையில் கருடனுக்கு வஸ்திரம் சார்த்தி அர்ச்சனை செய்தால் திருமணத்தடை, புத்திரபாக்கியம், நாகதோஷம் நீங்கும். திருமங்கையாழ்வாருக்கு அருளிய பெருமாள் நீலன் எனும் குறுநில மன்னனாக இருந்த திருமங்கையாழ்வார் பெருமாள் மீது பக்தி கொண்டு தான் வைத்திருந்த பணத்தை எல்லாம் இறைப்பணிக்கே செலவிட்டார். அவர் வைணவர் அல்லாததால் யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் மனம் கலங்கிய அவர் இத்தலம் வந்தபோது மகாவிஷ்ணுவிடம் தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். அவருக்காக மனம் இறங்கிய பெருமாள் ஆச்சாரியாக வந்து முத்தார தானம் செய்து வைத்தார். முத்தார தானம் என்பது ஒருவரை பரிபூரண வைணவராக ஏற்றுக்கொள்வதற்காக அவரது இரு கைகளில் சங்கு சக்கர அச்சு இடப்படும் அடையாளம். ஆச்சாரியனாக வந்ததால் இத்தலத்து பெருமாள் இரண்டு கைகளுடன் இருக்கிறார். கையில் சங்கு சக்கரமும் முத்தார தானம் செய்த கோலத்தில் முன்புறம் தள்ளியும் சங்கு திரும்பிய நிலையிலும் இருக்கிறது. தன்னை ஏற்றுக்கொண்டதால் திருமங்கையாழ்வார் இத்தலத்தில் 100 பாசுரங்களுக்கு மேல் பதிகங்கள் பாடி சுவாமியை நம்பி என்று சொல்லி மங்களாசாசனம் செய்தார். நம்பி என்றால் பரிபூரணமான நற்குணங்களால் நிறைய பெற்றவர் என்று பொருள். திவ்ய தேசங்களில் இங்கு மட்டுமே பெருமாள் ஆச்சாரியனாக வந்து முத்தார தானம் செய்துள்ளார். ஸ்ரீரங்கம் கோயில் ஆண்டாளால் பெயர் பெற்றிருப்பது போல இத்தலமும் தாயாரால் பெயர் பெற்றிருக்கிறது.
இங்கு தாயாரை மையப்படுத்தியே கருவறையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெருமாளை விட சற்று முன்புறம் இவர் நின்ற கோலத்தில் இருக்கிறார்கள். நின்ற கோலத்தில் இருக்கும் தாயார் தரிசனம் விசேஷமானது. வீதியுலா செல்லும் போது இவரே முன்னே செல்ல அதற்கு பின்னே சுவாமி எழுந்தருளிக்கிறார். இவருக்கே முதலில் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இங்குள்ள உற்சவ தாயார் கையில் கிளியை ஏந்தி இடுப்பில் சாவி கொத்து வைத்தபடி அருள்பாலிக்கிறார். இவர்தான் அனைத்தையும் நிர்வாகம் செய்கிறார் என்பதை உணர்த்துவதாக இவ்வாறு வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு கருடாழ்வார் தனி சன்னதியில் உடலில் 9 நாகங்களுடன் அருள்பாலிக்கிறார். இவருக்கு 6 காலமும் மோதக நெய்வேத்தியம் படைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது என்பது சிறப்பிலும் சிறப்பு. உற்சவ காலங்களில் மரத்தால் அல்லது பிற உலோகங்களால் செய்யப்பட்ட கருடன் தான் வீதியுலா செல்வார். ஆனால் இங்கு கருட சேவையின் போது கற்சிலையாக இருக்கும் மூலவரே வீதியுலா செல்கிறார். இவரை கருவறையில் இருந்து வெளியே எடுத்து செல்லும் போது முதலில் 4 பேர் இவரை சுமந்து வருவார். பின் அப்படியே 16, 32 என பெருகி இறுதியில் பலர் இவரை சுமக்கிறார்கள். இவர் வெளியில் இருந்து மீண்டும் கருவறை நோக்கி வரும்போது அதே எண்ணிக்கையில் ஆட்கள் குறைந்து பின் கருவறையில் வைக்கின்றனர். கருடரால் சிறப்பு பெற்ற இத்தலத்தில் சில வருடங்களுக்கு முன்பு வரையில் உச்சிக்கால பூஜையில் 2 கருடர்கள் வந்து நெய்வேத்திய பொருட்களை உண்டு வந்ததாம். அவற்றின் மறைவிற்கு பிறகு பிற்காலத்தில் அதற்கென தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். கோட்செங்கனார் எனும் சோழ மன்னர் சிவன் மீது கொண்டிருந்த பக்தியால் நாயன்மார்களில் ஒருவராக இடம் பிடித்தவர். 70 சிவாலயங்களை கட்டி சிவனை வழிபட்ட இவருக்கு வைகுண்டம் செல்ல ஆசை ஏற்பட்டது. எனவே அவர் பெருமாளை வேண்டினார். அவருக்கு 2 கரங்களுடன் காட்சி தந்த பெருமாள் தனக்கு கோயில் கட்டும்படி பணிந்தார். அவருக்காக இத்தலத்தில் சிவன் கோவில் அமைப்பில் யாளிகளுடன் கோபுரத்திற்கு அருகில் இருந்து பார்த்தாலும் சுவாமி தெரியும்படி மாடக்கோயில் போல இக்கோயிலை கட்டினான் கோச்செங்கட் சோழன். திருமங்கையாழ்வார் தனது பாசுரங்களில் இக்கோயிலை மணிமாடக் கோயில் என பாடியுள்ளார். பஞ்ச கிருஷ்ண கோயில்களில் முதலாவதான இத்தலம் முக்தி தரும் 12 தலங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. விமானம் ராஜகோபுரம் போன்ற அமைப்பிலேயே இருக்கிறது. தமிழகத்தில் சிற்பக்கலை அதிசயங்களில் ஒன்றாக விளங்கும் மயூரசன்மன் வடித்த காற்றை சுவாசிக்கும் கல் கருடன் செங்கற்பெயர் கொண்ட செம்பியர்கோன் என்றும் காவேரி கரையெங்கும் 70 மாடக் கோயில்களை கட்டியவன் என்றும் பெயர் பெற்ற கோச்செங்கட் சோழன்.
தேவசேனாதிபதியாரின் சிற்பக்கூடத்தில் பயின்ற மாணவன் மயூரசன்மன். 32 சிற்ப நூல்களையும் 18 உப நூல்களையும் கரத்தல பாடமாக அறிந்தவன். அது மட்டுமல்ல, இரு திங்களாக யந்திர சர்வாச மந்திரத்தையும் உபதேசித்திருக்கிறான். நீ எழுப்பும் அத்தனை ஆலயங்களுக்கும் தேவையான எல்லா சிற்பத்தையும் வடித்து தரக்கூடியவன் என்றவர். சற்று தள்ளி நின்ற சீடனை நோக்கி, நீ சென்று மயூரசமனை அழைத்து வா என்றார் தேவசேனாதிபதி. சற்று நேரத்தில் உள்ளே நுழைந்து மன்னனையும் சிற்பியையும் வணங்கி நிமிர்ந்தவனின் பிரயாயம் எனும் வயது 20க்கு மேலிருக்காது. கருத்து சுருண்டு தோள்களை எட்டிய குழல்களும் அகன்ற நெற்றியில் சந்தனமும் விழிகளில் தீட்சண்யமுமாக நின்றவனைக் கண்டதும் மன்னன் முகத்தில் திருப்தி தெரிந்தது. இவன் மயூரசமன், எனது பிரதான சீடன். உனது ஆலய பணிக்கு இவனை அழைத்து கொண்டு போகலாம் மன்னா என்றார் சிற்பி. முதலில் இவனை எங்கு அழைத்து செல்ல போகிறாய் என்று வினவினார். மன்னனிடமிருந்து பதில் உடனே வந்தது. திருநறையூருக்கு சென்று செந்தளிர் கோதி குயில் கூவும் திருநறையூரின் ஆலயத்தை மன்னனுடன் அடைந்த மயூரசமனின் பார்வை திருக்குளத்தை ஒட்டி அடுக்கப்பட்டிருந்த பாறைகளின் மேல் விழுந்தது. பார்த்தவுடன் அவை கங்க நாட்டிலும் குவாலயபுரியிலும் விளையும் நீரோட்டமிக்க அடுக்கு பாறைகள் என்பது புரிந்தது அவனுக்கு. மயூரசமனின் விழிகள் பாறைகளை வெறிப்பதையும் அவற்றில் விரிந்த கனவையும் கவனித்த மன்னன் அவனை நெருங்கினான். மயூரா, ஏன் அந்த பாறைகளை அப்படி பார்க்கிறாய் என்றார் மன்னன். மன்னவா, இந்த ஆலயத்தில் நான் செதுக்க வேண்டிய சிற்பம் எது? மயூரனின் பதில் கேள்வியாக வந்தது. அவனது குரலும் கனவில் இருந்து ஒலிப்பது போலிருந்தது. இங்கு எம்பெருமானுக்கு திருமணத்தை நடத்தி வைத்த பெரிய திருவடியான கருடனைத்தான் மூலவரின் உயரமான வடிவத்திற்கு ஏற்ற வடிவில் வடிக்க வேண்டும் என்றார் மன்னன். மன்னவா, அந்த அடுக்கு பாறைகள் பூமியின் நீரோட்டங்களுக்கு நடுவில் இருந்தவை. இவற்றுள் சிலவற்றில் நீரோட்டம் கடந்து சென்ற மெல்லிய பாதைகள் இருக்கும். அவற்றை தேர்ந்தெடுத்து சுத்தப்படுத்தினால் காற்று உடனே செல்லும் பாதை கிட்டும். காற்று சென்று வரக்கூடிய வழி கிடைத்தால் இவை சுவாசிக்கும் பாறைகளாகும். மனிதருக்கு சப்த நாடிகள் உள்ளது போல் இவற்றுக்கும் நாடிகள் உண்டு. காற்றை சுவாசிக்கும் எந்த ஜீவனும் பூமியின் விசையை எதிர்த்து நடமாடக்கூடியது. நாம் செய்யக்கூடிய சிற்பத்தின் நாசியில் அந்த பாதை வருமாறு அமைத்தால் சந்திரனின் ஒளியை உள்வாங்கும் சந்திர காந்த கல்லை போல் இவை பூமியின் விசைக்கெதிராக சக்தி பெறும். பின்னர் எந்திர சர்வாச மந்திரமும் வடிக்கும் சிற்பத்துக்கு குண்டான மந்திரத்தையும் பிரயோகிக்கும் போது அவை உயிர் பெற்றுவிடும்.
மன்னனுடன் ஆலயத்திற்குள் நுழைந்த மயூரசர்மன் மூலவரின் இடப்புறம் உள்ள பகுதியை தேர்ந்தெடுத்தான். மன்னவா, அந்த பாறைகளை கொண்டு இங்கு மண்டபத்தை அமைக்கிறேன். இங்கிருந்து பிரகாரத்தில் இருக்கும் வழிநெடுக நான் கூறும்படி அந்த பாறைகளை கொண்டு பாதை அமைத்து விடுங்கள். மண்டபத்தின் பீடத்தில் பூமியின் விசை எதிர்ப்புறம் இருக்கும்படி அமைத்து விட்டால் கருட சிற்பத்தின் எடை மிக குறைவாகவே இருக்கும். அதே பாறைகளை கொண்டு வெளிப்பிரகாரம் வரை பாதையாக அமைத்து விடலாம் என்றார் மயூரமன். சரி மயூரா, அதனால் என்ன நிகழும் என்றார் மன்னன். மயூரமனின் விழிகள் மின்னின. மன்னா, மூலவரின் உயரத்துக்கும் ஆகிருதிக்கும் ஏற்றபடி சுமக்கும் கருடனுக்கும் உருவம் அமைத்தால் 1000 மடங்கு எடையும் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த எடை இந்த மண்டபத்தின் 10 மடங்கு குறைவாகவே இருக்கும். கருடன் புறப்பாடு காணும்போது கருடனை தூக்க நால்வரே போதும். மண்டபத்தை விட்டு கீழிறங்கினால் தூக்குபவர் எண்ணிக்கை 2 மடங்காக வேண்டும். பாதி பாதியாக குறைந்து கொண்டே வரும். எனவே மேற்கொண்டு செல்ல செல்ல கருடன் தன் சுய எடையை பெற்று விடுவார். அப்போது தூக்குபவர் எண்ணிக்கையும் இரண்டிரண்டு மடங்காக உயர்ந்து கொண்டே செல்லும். மீண்டும் மண்டபத்துக்கு திரும்பி வரும்போது அதே எண்ணிக்கையில் எடை குறைந்து கொண்டே வரும் என்றார் மயூரமன். செங்கட்சோழனின் முகத்தில் மலர்ச்சி தெரிந்தது. அப்படியே செய்துவிடு மயூரா, உனக்கு உதவியாக கல் தச்சர்களையும் ஆட்களையும் இப்போதே ஏற்பாடு செய்கிறேன் என்றார் மன்னன். தமிழகத்தின் சிற்பக்கலை அதிசயங்களில் ஒன்றாக விளங்கும் மயூரசர்மன் வடித்த அந்த கல் கருடன் இன்றளவும் அப்படியே நாச்சியார் கோயில் என்று அழைக்கப்படும் திருநறையூரில் நிற்கிறது. மார்கழியிலும் பங்குனியிலும் பிரம்ம உற்சவம் நடைபெறுகிறது. கருட சேவையின் போது பிரம்மாண்டமான அந்த கல் கருடனை முதலில் நால்வரும் மண்டபத்தை விட்டு இறங்கியதும் பின் வெளிப்பிரகாரத்திற்கு வரும் வரை இரண்டிரண்டு மடங்காக 64 பேர் வரை தூக்கி வர வேண்டியிருக்கிறது. அது மட்டுமின்றி ஆலயத்தை விட்டு வெளி வந்ததும் கல் கருடனின் மேனியில் மனிதர்களைப் போல் வியர்வை வழியத் தொடங்குகிறது. பட்சிராஜன் என்ற பெயரோடு இங்குள்ள கல் கருடன் 5 அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சி கொடுக்கிறார். மற்ற கருடனுக்கு இல்லாத 9 நாமங்களுடன் காட்சி கொடுக்கிறார். இவர் பெரிய வரப்பிரசாதி. 7 வாரங்கள் தொடர்ந்து இவரை வேண்டிக் கொண்டு அர்ச்சனை செய்து வந்தால் நினைத்த காரியம் நடக்கும். வியாழக்கிழமை தோறும் அமுத கலசம் என்ற பிரத்யேக நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. பைத்தம்பருப்புடன் வெல்லம் ஏலக்காய் கலந்து செய்யப்படும் இனிப்பு நெய்வேத்தியம் அது.
கல் கருடன் உடலில் 9 இடங்களில் நாகர் உருவம் அமைந்துள்ளது. இவருக்கு பூஜை செய்தால் நாகதோஷம் நீங்கும். இந்த கருடனுக்கு கஸ்தூரி, குங்குமப்பூ, புனுகு சட்டம் முதலியவற்றை வாழைச்சாற்றில் கலந்து இவரது திருமேனியில் சாற்றுவோர் எல்லா இஷ்ட சித்திகளையும் பெறுவர். இங்கு கல் கருட சேவை மிகவும் சிறப்பானது. இக்கோவிலில் நந்தவனத்தில் 2 கருட பட்சிகள் வசித்து வந்தன. தினமும் கோவில் பூஜை நேரத்தில் இக்கருட பட்சிகள் பெருமாள் தாயார் கருட பூஜை முடியும் வரை கோவிலிலே பிரகாரத்தின் சுவர்கள் மீது அமர்ந்திருந்து பூஜை முடிந்தவுடன் சென்றுவிடும். 1999 ஜனவரி 18ஆம் தேதி காலை பூஜைக்கு இவ்விரு பட்சிகள் வரவில்லை. பதைத்து போன அர்ச்சகர்கள் பக்தர்கள் கருட பட்சிகளை தேடிச் சென்றபொழுது கோவில் தல விருட்சமாக மகிழ மரத்திற்கு கீழே கருட பட்சிகளும் ஒன்றை அணைத்தவாறு பகவானுக்கு உகந்த தினமான சுவாதி தினத்தன்று மோட்சம் அடைந்தன. இதை சிறப்பிக்க தனி சன்னதி வைத்து வழிபட்டு வருகின்றன. ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திர நாளில் கல் கருடனுக்கு சிறப்பாக விழா நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் வரும் சுக்ல பஞ்சமி திதியில் வணங்குபவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கன்னி பெண்களுக்கு நல்ல கணவனும் கிடைப்பார். திருமணமான பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கருடனின் திரு நட்சத்திரமான சுவாதி அன்று இங்குள்ள கல் கருடனுக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. கருட பஞ்சமி நாளான கல் கருடனை தரிசனம் செய்வோம். சப்த ரிஷிகளின் ஒருவரான பரத்வாச முனிவர் நர்மதை நதிக்கரையில் ஆசிரமம் அமைத்து தவமிருந்தார். ஒரு நாள் அவர் நதியில் நீராடச் சென்ற சமயம் அழகிய தேவமாது ஒருத்தி தன் தோழிகளுடன் நதியில் நீராடிக் கொண்டிருந்தாள். அவளுடைய அழகினை கண்ட பரத்வாசர் மோகம் கொண்டார். அவர் தம் நிலையையும் மறந்து தேவமாதை கட்டி அணைத்தார். அவருடைய மோகம் தணிந்ததும் தேவமாதை விட்டு சென்றார். தேவமாது ஒரு ஆண் குழந்தையை ஈன்றாள். அக்குழந்தையை நதிக்கரையிலே விட்டு தேவலோகம் சென்றாள். பெற்றோரால் கைவிடப்பட்ட அக்குழந்தை தான் அங்காரகன். அவனை பூமாதேவி தன் குழந்தை போல் வளர்த்து வந்தாள். குழந்தை பெரியவனானதும் தன்னுடைய தந்தையை குறித்து கேட்டான். பூமாதேவி குழந்தையிடம் விவரத்தை சொன்னதுடன் அவனை பரத்வாச முனிவரிடம் அழைத்துச் சென்று ஒப்படைத்தாள். செவ்வாய் கிரகத்திற்கு தனி ஆலயம் இல்லை. செவ்வாய் கிரகணங்களுக்கு தளபதியாக இருப்பதால் போர் செய்யும் கிரகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். வீடு, நிலம் போன்ற சொத்துகளுக்கும் உகந்தவனாகிறான். செவ்வாய் சில சமயம் சிலருக்கு திருமண தடையை உண்டாக்குகிறான். செவ்வாய் ஜாதகத்தில் 1, 2, 4, 7, 12, 8 ஆகிய இடங்களில் இருந்தால் செவ்வாய் தோஷம் ஏற்படுகிறது. இதை விலக்கிக் கொள்ள பலர் சாந்தி பரிகார முறைகளை கையாண்டு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். அதற்கு நாம் திருநறையூர் எனப்படும் நாச்சியார் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சுகந்தவனம் என்றழைக்கப்பட்ட இந்த ஊரில் முன்பு மேதாவி என்ற மகரிஷி இருந்தார். இவர் தனக்கு திருமகளே மகளாகவும் சீனிவாசனே மருமகனாகவும் வர வேண்டும் என்று விரும்பினார். இதற்காக மணிமுத்தாற்றின் தென்கரையில் அமர்ந்து தவம் செய்தார். வழக்கம் போல் ஒரு நாள் நதியில் நீராடி கொண்டிருந்தார் மேதாவி மகரிஷி. அப்போது அவரது கையில் சக்கரபாணி சுவாமி சிலை கிடைத்தது. அப்போது வானில் இருந்து ஒரு அசரீரி ஒலித்தது. முனிவரே, இந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தால் நினைத்த எண்ணம் நிறைவேறும் என்றது அந்த குரல். முனிவரும் தமது எண்ணம் கைகூடும் காலம் வந்துவிட்டதை எண்ணி மகிழ்ந்தார். பின்னர் சக்கரபாணி நரசிம்ம பெருமாளை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். இந்த இடத்தில் வந்து தங்க விரும்பிய மகாலட்சுமி அங்குள்ள வகுல மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்த மேதாவி மகரிஷியின் முன்பு சிறுமியாக தோன்றினாள். தன்னை அவர் பொறுப்பில் வளர்த்து வருமாறு வேண்டினாள். மனமகிழ்ந்த மகரிஷியும் அவ்வாறே ஆகட்டுமென ஆசி கூறி சிறுமிக்கு வகுந்தலா தேவி நாச்சியார் என பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். வகுந்தலா தேவிக்கு திருமண வயது வந்ததும் பெருமாள் கருடன் மீதேறி தாயாரை தேடி வந்தார். மேதாவி மகரிஷியை கண்டு தனக்கு நாச்சியாரை மணமுடித்து தரும்படி வேண்டினார். அதற்கு சம்மதம் தெரிவித்த மகரிஷி பெருமாளிடம் சில வரங்களை கேட்டு பெற்றார். இத்தலத்தில் தங்களை வந்து தரிசிக்கும் பக்தர்களுக்கு இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் அனைத்து நலன்களும் கிடைக்க வேண்டும். எனது புதல்வியான வஞ்சுளவள்ளிக்கு இத்தலத்தில் எல்லாவற்றிலும் முதன்மையும் சுதந்திரமும் கொடுக்க வேண்டும். அவள் திருப்பெயரிலேயே இத்தலம் அழைக்கப்பட வேண்டும். தங்களை சரண் புகுந்தவர்களுக்கு தப்பாமல் முக்தி அளிக்க வேண்டும் என்று வரங்களை கேட்டார். பெருமாளும் முனிவர் கேட்ட வரங்களை தந்தருளினார். பின்னர் கருடாழ்வார் முன்னிலையில் மகாவிஷ்ணு வஞ்சுளவள்ளி திருமணம் நடைபெற்றது. தாயார் பெயரிலேயே இத்தலம் நாச்சியார் கோவில் என பெயர் பெற்றது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.